ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. மீன்கள் வளர்க்குறதுக்கு வந்து யாருக்குதையும் பிடிக்காது. எல்லாத்துக்கும் ஒரு பிடிச்சமான ஒரு பெட்டுனா அது fish வளர்க்குறது எல்லாத்துக்கும் பிடிச்சமானது. அதுலேயும் இந்த guppy fish வந்து வளர்க்குறது வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும். நார்மல் கப்பியை விட இம்போர்ட்டட் கப்பி ரொம்பவும் கூடுதலான அழகாக இருக்கும். இதில் உள்ள ஒரு முக்கியத்துவமே என்னென்னா, guppy fish வந்து யார் வாங்கி வளர்த்தாலும் அவங்க வீட்டில் போய் குட்டியை போட்டுரும். இந்த குட்டி போடுறத பார்க்குறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அடுத்த கட்டமாக அவங்க என்ன செய்வாங்க, ஒரு ப்ரீடராக மாறணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு கப்பி ஃபிஷ்ஷை வாங்கும்போது நார்மலாக நம்ம வாங்கி வளர்ப்போம். அப்படி வளர்க்கும்போது அது எதர்ச்சியாகவே குட்டி போட ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒரு guppy fish வந்து பிறந்து கரெக்டாக 90லேருந்து 100 நாள் ஆரம்பிச்சிட்டாவே அவங்க வந்து குட்டி போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது வாங்கி வளர்க்குறவங்களுக்கு நம்மளுக்கே ஒரு ஆசை வரும், குட்டி போடுதே, நம்ம நிறையா இம்போர்ட்டட் ஃபிஷ்ஷை வாங்கி குட்டி போட வச்சு அதை நம்ம வளர்க்கலாமே அப்படின்ற மாதிரி ஆசை நிறையா நண்பர்களுக்கு வரும். ஆனால் அப்படி நீங்கள் வளர்க்கணும், நீங்களும் ஒரு ப்ரீடர் ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நிறையா விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. இப்போ ஒரு இம்போர்ட்டட் கப்பி ஃபிஷ்ஷை நீங்கள் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக வாங்குறதுக்கு முன்னாடியே ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே தண்ணியை வந்து நீங்கள் ஒரு டப்புலேயோ ஒரு பக்கெட்லேயோ ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அந்த தண்ணியை நீங்கள் பழசாக்கணும். அதிகபட்சமாக கல்லுப்பை போட்டு வச்சு ஒரு 5 நாள் அந்த தண்ணியை பழைய தண்ணியை ஆக்குனதுக்கப்புறம் ஃபிஷ்ஷை கொண்டு வந்து நீங்கள் விடும் பொழுது அந்த fish வந்து ட்ராவலிங் அங்கேருந்து எங்கேயாவது நீங்கள் வெளியூர்லேருந்து வாங்கியிருப்பீங்க, அங்கேருந்து இல்லாட்டினா ஒரு மீன் கடையிலேருந்து வாங்கியிருப்பீங்க, கொண்டு வந்து நேரடியாக நீங்கள் புது தண்ணியில் விடும்போது இறந்து போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருக்கணும். நீங்கள் மீன் வாங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே ஒரு தண்ணியை ரெடி பண்ணி அந்த பழைய தண்ணியில் கொண்டு போய் நீங்கள் மீனை விட்டீங்கன்னா அந்த மீன் வந்து சீக்கிரத்தில் அடியாகாது, செத்து போகாது. கண்டிப்பாக குட்டி வந்து போடுறதுக்கு அடுத்தது அது ரெடி ஆகும். இப்போ மீனை புதுசாக வாங்கும்பொழுது இந்த மாதிரி செய்யணும். மீன் வாங்கியாச்சு, குட்டி போட போகுதுன்னா அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்கன்னா, அதனுடைய வயிறு வந்து ஃபீமேலுடைய வயிறு வந்து பெருசாக இருக்கும், ஒரு ஓரத்துல நின்றுக்கிட்டே இருக்கும். அதை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக இந்த கப்பி ஃபிஷ்ஷை பொறுத்தளவுக்கு குட்டிகளை காப்பாற்றுறதுன்றது நம்மளுடைய கையில் தான் இருக்குது. ஏன்னா இவங்க என்ன செய்வாங்கன்னா, குட்டியை போட்டுச்சுன்னா பேரண்ட்டு சாப்பிடுதோ இல்லையோ கூட இருக்க guppy fish என்ன செய்யும்னா அந்த குட்டி ஃபிஷ்களை பிடிச்சி பிடிச்சி சாப்பிட ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு வந்து அதில் வந்து குட்டிகள் கிடைக்காது. அப்போ நம்ம வந்து என்னடா வயிறு பெருசாக இருந்துச்சே, காலையில் பார்க்கும் பொழுது வயிறு வத்தி போயிருக்கு, குட்டியவே காணோம்னு நம்ம தேடுவோம். அப்போ அது குட்டி போட்டிருக்கும், ஆனால் கூட இருக்க fish எல்லாமே என்ன செய்யும், குட்டியை ஃபுல்லாக சாப்பிட்ரும். அப்போ குட்டியை காப்பாற்றுறதுக்கு என்ன செய்யணும்னா ஃபீமேலை செப்பரேட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டினா நம்ம நீங்கள் ப்ரீடிங்கில் வச்சுருக்கிறதுக்கு தனியாக கேஜ் இருக்குது, நெட்டு மாதிரி இருக்கும், அந்த கேஜையும் பயன்படுத்தலாம். அப்படி இதுவும் நீங்கள் பண்ண முடியாட்டினா நீங்கள் என்ன செய்யலாம், பிளான்டட் போடலாம். செடிகள் நீங்கள் வளர்க்கலாம். தண்ணியிலேயே வளரக்கூடிய செடிகள், தாமரை செடி, நிறைய செடிகள் இருக்குது. அதெல்லாம் வளர்க்கும் போது அந்த கப்பி கிரஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வளர்க்கும் பொழுது குட்டிகள் அந்த செடிகளுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி கலெக்ட் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ண முடியாதுன்னா என்ன செய்யணும்னா, நைட்டு ஒரு 11 மணி 12 மணிக்கு வந்து நீங்கள் சங்கடப்படாமல் எந்திரிச்சு வந்து நீங்கள் வளர்க்கக்கூடிய அந்த பக்கெட்லேயோ அல்லது டேங்குலேயோ நீங்கள் டார்ச் லைட் அடித்து பார்த்தீங்கன்னா இரவில் வந்து guppy fish வந்து அதிகமாக குட்டி போடும். அப்போ இரவோட இரவாக அந்த குட்டிகளை எல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், செப்பரேட் பண்ணணும். செப்பரேட் பண்ணி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா குட்டிகளை வந்து பேரண்ட்டிட்ட இருந்து நீங்கள் காப்பாற்றலாம். மற்ற fish வந்து சாப்பிட்றதுலேருந்து அந்த குட்டிகளை நீங்கள் காப்பாற்றலாம். அதுக்கடுத்ததாக இந்த கப்பி ஃபிஷ்ஷை வந்து நீங்கள் ப்ரீட் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா இந்த ஃபிஷ்களுக்கு வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகும் பொழுது நிறையா fish அடி வாங்குது. இப்போ நம்மளே வளர்க்குறோம். இதில் என்ன ஆகுதுன்னா full red, full gold, dumbo ear ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருந்தாலும் நம்மள்கிட்ட வந்து நம்ம கிளைமேட்டுக்கு வந்து ஃபுல் பிளாக் மட்டும் செட் ஆக மாட்டேங்குது. இது வரைக்கும் 3-4 fish வந்து அடியாயிருக்கு. குட்டிகளுமே செட் ஆக மாட்டேங்குது. அது பிறந்த சிக்குமே டெத் ஆகி போகுது. அதனால் எந்த இனம் வந்து உங்கள்கிட்ட செட் ஆகலையோ அதை நீங்கள் கேர் எடுத்து நீங்கள் பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது. அதே மாதிரி ஒரு குரூப்பாக நீங்கள் இருக்குன்னா அந்த குரூப்பில் வந்து ஒரு fish வந்து இன்னொரு ஃபிஷ்ஷினுடைய வாலை கடிக்கக்கூடிய மேலோ ஃபீமேலோ ஏதோ இருக்கும். அதை கண்டுபிடிச்சி நீங்கள் அதை அகற்றி அதை தனிப்பட்ட முறையில் நீங்கள் அதை தனியாக வைக்கணும். அதெல்லாம் கண்டுபிடிக்கணும். நம்ம மீனை வாங்கி விட்டால் போதும், அது குட்டியை போடும், நம்ம வளர்த்தரலாம், ஒருவேளை அதை சேல்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. அதே மாதிரி பல வகையான டிசீஸ் வரும். அதாவது என்ன டிசீஸ்னால் ஒயிட் ஸ்பாட் டிசீஸ் அப்படின்லாம் ஃபிஷ்ஷுக்கு வருது. அப்போ அந்த மீனை நீங்கள் வந்து கண்காணிக்கணும். எந்த fish வந்து டல்லாக இருக்குன்றதை கண்காணிக்கணும். அதே போன்று நமக்கு வந்து நடந்த விஷயம் என்னென்னா, நம்ம வந்து இது போட்டிருக்கோம், அதாவது ஆகாய தாமரை போட்டிருக்கோம். ஆகாய தாமரை என்ன செய்யுதுன்னா ஒரு ஃபிஷ்ஷு இன்னொரு fish விரட்டும் பொழுது ஒரு மாதிரி விளாண்டுக்கிட்டே இருக்கும்போது அது ஜம்ப் பண்ணுது. guppy fish வந்து ஜம்ப் பண்ணுது. அப்போ ஜம்ப் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அதில் ஒரு மேல் fish வந்து அந்த ஆகாய தாமரை இலை மேலேயே போய் விழுந்துருது. விழுந்து நான் மறுநாள் காலையில் பார்க்கும்போது இலை மேலேயே செத்து கிடக்குது. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரும். அப்போ எந்தெந்த விஷயங்கள் நம்ம மீன் வந்து அடியாகுது, எந்தெந்த விஷயத்தில் வந்து மீனை வந்து க்ரோ பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம கண்காணித்தா மட்டும்தான் இதில் வந்து குட்டிகள் வந்து அதிகமாக எடுக்க முடியும். குட்டிகளை வந்து நீங்கள் வளர்க்குறதும் பெரிய சவாலான விஷயம். குட்டிகள் வந்து சாகாமல் நீங்கள் ஒரு வேளை ஒரு 20 குட்டி போடுதுன்னா 20யுமே நீங்கள் காப்பாற்றணும்னா அதற்கு வந்து நீங்கள் தனியாக கேர் எடுத்து ஆர்டிமியான்னு ஒரு டேப்லெட் இருக்குது. அந்த டேப்லெட்டை வந்து நீங்கள் வாட்டர் பம்பில் கல் உப்பை போட்டு நல்லா ஒரு நாளோ 2 நாளோ ஓட விட்டீங்கன்னா சின்ன சின்ன ஆர்டிமியா பூச்சிகள் உருவாகும். அதை நீங்கள் சிரஞ்சில் அடித்து குட்டிகளுக்கு வந்து தனியான முறையில் நீங்கள் ஃபீட் பண்ணிங்கன்னா குட்டிகள் வந்து ஆரோக்கியமாக வளரும். அதே மாதிரி குட்டிகளுக்குன்னு தனியான உணவுகள் இருக்குது. guppy fish வந்து அந்த குட்டிகள் சாப்பிட்ற அளவுக்குனே வந்து குட்டி குட்டி உணவுகள் இருக்குது. அந்த மாதிரி உணவையும் நீங்கள் ஃபீட் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் தனியாக ஒரு அக்கறை எடுத்து நீங்கள் கேர் பண்ணால் மட்டும்தான் கப்பி ஃபிஷ்லேருந்து நீங்கள் குட்டியை எடுக்க முடியும். அந்த குட்டியையும் நீங்கள் க்ரோ பண்ணி அடுத்த லெவலுக்கு நீங்கள் கொண்டு போக முடியும்.
ஆசைக்கு நம்ம ஒரு பேர் வாங்கி விடுறோம். வாங்கி விட்ட உடனே அது குட்டி போடுது. ஆஹா பரவாயில்லையே, குட்டி நிறையா போடுதே, இதை நம்ம ஒரு பண்ண மாதிரி வளர்க்கலாம், ஒரு ஃபார்ம் மாதிரி செட்டப் பண்ணலாம், கப்பி ஃபார்ம் செட்டப் பண்ணலாம், இதில் நம்ம காசு எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனம். இதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்குது. இதனுடைய நம்ம டைம் ஒதுக்கணும். நிறையா இதுக்கு நோய் வாய் வருது, நோய் வருது. வெயில் அதிகமாக இருந்தாலும் டெத் ஆகுது, குளிர் மழை அதிகமாக இருந்தாலும் டெத் ஆகுது. அதே மாதிரி வால் வந்து அழுகுது, அப்புறம் வந்து ஒயிட் ஸ்பாட் வருது, ஒரு கண்ணு தெரியாமல் போகுது. இது மாதிரி பல வகையான நோய்கள் வந்து மீன்களுக்குமே இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து கண்காணிக்கணும். தண்ணி எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது, நம்ம தண்ணியை வந்து வாட்டரை வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக வச்சுருக்கோம், அப்பப்போ கல் உப்பை போட்டு நம்ம வந்து தண்ணியை வந்து க்ளீனாக வைக்கணும். டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது, எப்படி இருக்குது, மீன் வந்து எப்படி ஸ்விம் பண்ணுது, நம்ம வாங்கிட்டு வரும்போது எவ்வளோ ஆக்டிவாக இருந்துச்சு, இப்போ எப்படி ஆக்டிவாக இருக்குது, நம்ம மீனுக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா, ஆங்கர் வாம் மாதிரி ஏதாவது இருக்கா. ஆங்கர் வாம்ன்ற ஒரு டிசீஸ் இருக்குது. அந்த பூச்சி வந்து அந்த ஒரு ஆங்கர் வாம்னா ஆங்கர் மாதிரியே இருக்கும். அதாவது கடலில் போடுறோம்ல ஆங்கர், அது மாதிரி அதோட உடம்புல போய் குத்தி இருக்கும். அந்த மாதிரி வாலில் மீனுடைய வால்கள் ரெக்கைகள் நீந்தக்கூடிய இடங்கள்லாம் சொருகிக்கிட்டு நிற்கும். அதெல்லாம் கண்காணித்து நம்ம அந்த மீனை வந்து கேர் பண்ணக்கூடிய சூழல் இருந்தால் தான் நம்ம ஒரு ஃபார்மை உருவாக்கி அதிலிருந்து ஓரளவுக்கு நம்ம இன்கம்மை ஜென்ரேட் பண்ண முடியும். சும்மா எடுத்தோம், ஒரு கடையில் மீன் கடையில் வாங்கினோம், வாங்கி கொண்டு வந்து பாட்டிலில் போட்டோடனே குட்டி போட்டுச்சு, அதை குட்டியை பார்த்தோன்னே நம்மளும் இது மாதிரி ஏதாவது அடுத்த கட்டத்துக்கு போகலாம்னு முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பாக அது ஃபெயிலியரில் தான் முடியும். இதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நண்பர்கள் வந்து கப்பி ஃபார்முக்குள்ளே நீங்கள் வாங்க.